பாருங்க, எது இல்லாம நீ நடமாடிட முடியும், மூக்கு இல்லாம வெளியே போகவே முடியாது. பேய் மாதிரி இருக்குன்னு சொன்னா இல்லையா, இப்படி இருந்தா பல பல பிரச்சனைகள் இருக்கிறது. அப்ப மூக்கை ஒருத்தன் வெட்டிட்டான்னு சொன்னா அதுக்கு வந்து 100 ஒட்டகம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து மூளை, இந்த எலும்புல மூளை இருக்கும்ல, எலும்புல மூளை இருக்கும், உள்ளுக்கு இருக்கும்ல, உறிஞ்சி சாப்பிடுவோமே, அது அது அதுக்குள்ள போற அளவுக்கு வெட்டுக்காயம், வெட்டுறான், வெட்டு சதையையும் கடந்து எலும்பையும் கடந்து அந்த எலும்புல உள்ள மூளை வெளியே தெரிகிற அளவுக்கு இருக்கிறது. அப்படி இருந்தால் ஒரு உயிருக்கு என்ன ரேட்டோ அதுல 3ல 1. இதெல்லாம் மன்னிச்சா தானா? இதெல்லாம் எப்பதான் முடியாது. அதே மாதிரி அவனை வெட்டுண்டாதான் சம்பந்தப்பட்டவன் அதே மாதிரி வெட்டுன்னு சொல்லிட்டான்னா அதுதான் அவனே மனம் குளிர்ந்து போயிட்டு போகுது, எனக்கு தானே வெட்டினா, நான் அது பிரச்சனை ஆக்கல, எனக்கு அதை தர சொல்லுங்க அப்படின்னு சொன்னா 33 ஒட்டகம் கொடுத்துட வேண்டியதான். ஒரு உயிருக்கு 100 ஒட்டகம்னு சொன்னா 1/3 கொடுக்கணும். 33 ஒட்டகமும் ஒரு ஒட்டகத்துல 3ல 1, 34 ஒட்டகம்னு வைங்களேன். 34 ஒட்டகத்தை ரேட்டு போட்டு என்ன செய்யணும், அவனுக்கு அதை கொடுத்தாகணும். இது மாதிரி இருக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ஈட்டினால குத்துறான், உள்ள வயிற்றுல குத்திடுறான், மண்டையில குத்திடுறான். இது மாதிரி இருக்குமே ஆனாலும் 1/3 கொடுக்கணும். ஈட்டினால குத்தி விட்டால், வயிற்றுல குத்தி விட்டால் ஒரு 100 ஒட்டகத்துல 3ல் 1 பங்கு, 34 ஒட்டகம் கொடுக்கணும்னு இருக்கிறது. ஒரு கையவே மொத்தமா வெட்டி விட்டான், கையை வெட்டினா 50 ஒட்டகம் கொடு, கண்ணை தோண்டுனா 50 ஒட்டகம் கொடு, காலை வெட்டினா 50 ஒட்டகம் கொடு, இப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பல்லுக்கு வந்து 5 ஒட்டகம், இந்த மாதிரி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இது நசையில 4774வது ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறது. இப்ப இதெல்லாம் நம்ம என்ன விளங்குதுன்னு கேட்டா, இந்த சட்டங்கள் போடும் பொழுது கூட பாதிக்கப்படக்கூடாது, பாதிக்கப்பட்டவன் தான் தீர்ப்பளிக்கணும், மன்னிச்சு விடுறவங்க சும்மா மன்னிச்சு விடக்கூடாது, மன்னிச்சு விடுவதன் மூலம் அவனுக்கு துன்யாவில் ஏதாவது ஃபாயிதா கிடைக்கணும், அவனுக்கு மனநிறைவு அடையணும். இப்படி ஒரு சட்டம் வந்து உலகத்துல எங்கேயும் பார்க்க இயலாது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இவ்வளவு நியாயம் வழங்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க இயலாது. இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அரசியலுங்கிற அடிப்படையில் தந்திருக்கிறான். இதை வந்து அமுல்படுத்தி காட்டினார்களே ஆனால் உலகத்தில் என்ன இருக்காது, எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. அடுத்தது வந்து முஸ்லிம்களுக்கு மூணாவது ஒரு வாக்குறுதி இஸ்லாம் தருகிறது. என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி தப்பை நம்ம செஞ்சிட்டோம், என்ன செஞ்சிட்டோம், எதுக்கெல்லாம் தண்டனை இருக்கோ அதை செஞ்சிட்டோம். இந்த தண்டனையை வழங்குனதுனால அரசாங்கத்துக்கு கோபம் வரும்ல, அது வரக்கூடாது. அதுக்காக வேண்டி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீ வந்து ஒரு தப்பை செஞ்சிட்ட, திருடிட்ட, உன்னை கையும் களவுமா பிடிச்சு விட்டாங்க, கையை வெட்டிட்டாங்க, நீ கவலைப்படாதப்ப திருந்திக்க, அந்த திருட்டுங்கிறது அது மன்னிப்பாயிரும், நீ அப்படி எடுத்துட்டு போயிரு. மற்றதுக்கெல்லாம் மன்னிப்பு கேரண்டி கிடையாது. நம்ம திருடிட்டோம் மாட்டுல சட்டத்துல, அப்ப அதுக்கு வந்து இறைவன் நினைச்சா மன்னிக்கலாம், நினைச்சா மன்னிக்காம விட்டுறலாம். புடிச்சு கையை வெட்டிவிட்டாங்கன்னு வை, நீ திருந்திட்டேன்னு வை, கொஸ்டினே வராது மறுமையில. அப்ப இந்த தண்டனைக்கு உட்பட்டவன் கூட அதை மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளணும் என்கிற வகையில இஸ்லாம் என்ன பண்ணுது, அந்த சட்டத்தை நமக்கு அமுல்படுத்துகிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒமன் அஸாப மின் ஸாலிக ஷையன், இதுல ஏதாவது ஒரு தவறை ஒருத்தன் செய்து விட்டு ஊகிப துன்யா, துன்யாவிலே அவன் தண்டிக்கப்பட்டு விட்டானே ஆனால் ஃபஹுவ கஃபாரத்துன் லஹு, அந்த பாவத்துக்கு அதுவே பரிகாரமாக அமைந்து விடுகிறது. ஒமன் அசாப மின் ஸாலிக ஷையன், இப்படி தண்டனைக்குரிய ஒரு செயலை ஒருவன் தவறை செய்துவிட்டு சும்மா சத்தரஹுல்லாஹு, அல்லாஹ் அவனை மறைத்து விட்டானே, நான் தப்பு செஞ்ச, அரசாங்கம் என்னை பிடிக்கல, யார்ட்டையும் நான் மாட்டல, தப்பித்துக் கொண்டேன், அப்படி தப்பித்துக் கொண்டோமையானால் ஃபஹுவ இலல்லாஹ், அது அல்லாஹ்வை சேர்ந்தது. இன்ஷா அன்ஹு வ இன்ஷா அகபஹு, அவன் விரும்பினா மன்னிக்கவும் செய்யலாம், விரும்பினா தண்டிக்கவும் செய்யலாம், அவன் கணக்குல போய்விட்டது. ஆனால் தண்டனையை அனுபவிச்சிட்டோம்னு சொன்னால் இந்த கண்டிப்பா அது கொஸ்டின் கிடையாது. இந்த உலகத்துல ஒரு தவறான மார்க்கத்தில் குற்ற செயல் நம்ம செஞ்சுட்டு இங்கேயே தண்டனை அனுபவித்தோமையானால் மறுமையில கொஸ்டின் வராது என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. புகாரியில 18வது ஹதீஸ், 3892, 6784, 6801, 7213, 7468. இதுலையும் கவனிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த சட்டங்கள்ல எங்கெல்லாம் ஓட்ட வருதுன்னா, நல்ல சட்டங்கள் இருக்கக்கூடிய நாடுகள்ல கூட ஆள் பார்த்து வளைஞ்சிச்சுன்னு வைங்க, அவுட்டு. நல்லா சட்டத்தை போட்டு வச்சிருப்பான். யாருக்கு அந்த சட்டம் அமலாகும்? நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு அமலாகும். பெரிய லெவல்ல உள்ளவன் அதே தப்பு செய்வான், அவன் தப்பிச்சுக்கிடுவான். பெரிய லெவல்ல உள்ளவன் கொலை செய்வான், அவன் தப்பிச்சுக்கிடுவான். பெரிய லெவல்ல உள்ளவன் வந்து கொள்ளையடிப்பான், அவன் தப்பிச்சுக்கிடுவான். அப்படி இருந்தால் அந்த சட்டம் பயத்தை ஏற்படுத்துமா? சட்டம் ஒழுங்கத்தான் ஏற்படுத்தும். இவனுக்கு கோபம் வரும் பாதிக்கப்பட்டவனுக்கு, நம்ம இவங்கள்ட்ட நியாயம் கிடைக்காது, அது என்னடா பணக்காரனுக்கு ஒரு நீதி, அது என்னடா பெரிய தலைவனுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியான்னு கேட்பானா இல்லையா? அதுக்கும் இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல மஹ்சூமியா, அவங்க பேர் பாத்திமான்னு ஒரு அம்மாவுடைய பேரு, மஹ்சூமியா என்கிற கோத்திரத்தை சேர்ந்தவங்க. அந்த மஹ்சூமியாண்டா யாருன்னு கேட்டா குறைஷி குலத்துல ஒரு உட்பிரிவு. அன்னைக்கு இருந்த அரபு கோத்திரத்துல குறைஷிகள் தான் உயர்ந்த ஜாதி. இஸ்லாத்துல ஜாதி இல்ல. அந்த அறியாமை காலத்துல வந்து குறைஷி கூட்டம்ங்கிறது உயர்ந்த ஜாதியாக கருதப்பட்டாங்க. அந்த உயர்ந்த ஜாதியில உள்ள ஒரு பெண்மணி வந்து என்ன செஞ்சிடறாங்க, திருடிடுறாங்க. திருட உடனே அவங்க பேசிக்கிறாங்க, நம்ம குடும்பத்து ஒரு பொம்பளைக்கு வந்து கையை வெட்டினா நம்ம கேவலமாச்சே அவங்க நினைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஆட்சியில திருடினா கையை வெட்டி போடுவாங்க. இந்த அம்மா கை மேமா மாட்டிக்கிருச்சு, நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு போனா கை போயிடும். நம்ம எப்படியாவது பேசி நம்ம ரசூலுல்லாஹ்வுக்கு முக்கியமா வேண்டப்பட்ட ஆள் யாருன்னு பிடிச்சி அவர் மூலமா நம்ம ரெக்கமெண்டுக்கு போவோம் அப்படின்னு யோசனை பண்ணி யாரை பிடிக்கிறாங்கன்னு கேட்டா உசாமாவை பிடிக்கிறார்கள். உசாமாண்டா யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஆரம்பத்துல ஜெயிதுன்னு ஒரு ஆள் எடுத்து வளர்த்தாங்க. வளர்ப்பு பிள்ளைக்கெல்லாம் தடை இல்லாத காலத்துல. அப்ப அந்த ஜெயிதுங்கிறவர சமுதாயத்துல எப்படி சொன்னாங்கன்னா முகமதுடைய மகன் ஜெயிதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய மகன் தான் ஜெயிதுன்னு பேசுற அளவுக்கு ஜெயிதுங்கிறவரை எடுத்து யார் வளர்த்தா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்தாங்க. ஆனால் பின்னாடி மகன் என்று சொல்லக்கூடாது, அது கிடையாது, வளர்ப்பு பிள்ளை இஸ்லாத்துல கிடையாதுன்னு சொன்ன பிறகு அப்படி சொல்வதை விட்டுட்டாங்க. ஆனா ஜெயிது மேல ரொம்ப பிரியம் வச்சிருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஜெயிதுடைய மகன் தான் உசாமா.
அதாவது ஏறக்குறைய பேரப்புள்ள மாதிரி வைங்களேன், பேரன் இஸ்லாத்துல கிடையாது, அவரை மகன் மாதிரி நினைத்தார்களே ஆனால் உசாமா மேல அவ்வளவு பிரியம் வச்சிருப்பாங்க. அந்த அந்த பிள்ளையை தூக்கி ரொம்ப சின்ன பிள்ளையில இருந்து தூக்கி வளர்த்தாங்க, அப்படி ரொம்ப அன்பு வச்சிருந்தாங்க. அந்த குறைஷியர்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டா, உசாமாவை அனுப்பி பேசணும்னு வைங்க, ரசூலுல்லாஹ் வந்து விழுந்துருவாங்க. முக்கியமான ஒரு ஆள் உசாமாங்கிறவரு ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப முக்கியமான ஆளா இருக்கிறதுனால நம்ம ரெக்கமெண்டுக்கு யார் அனுப்பி விடுவோம், உசாமாவை அனுப்புவோம்னு சொல்லி முடிவு பண்ணி உசாமாவை அனுப்பவும் செய்யறாங்க. உசாமா ரசூலுல்லாஹ்ட்ட போய், அல்லாஹ்வுடைய தூதரே, குறைஷி குலத்து பெண்ணு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் விட்டுருங்களேன், அவங்க உயர்ந்த குலமா இருக்கிறாங்கல்ல அப்படிங்கிறது அவர் பேசவும் செய்கிறார். இப்போ கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸ்ஃபு பி ஹத் மின் ஹுதூதில்லா, அல்லாஹ்வுடைய சட்டத்துல ரெக்கமெண்ட் வர்றியா நீ? அது உசாமாவெல்லாம் தெரியலங்க, வேண்டப்பட்ட யாரெல்லாம் தெரியல, சட்டம் மட்டும் தான் தெரியுது. ரசூலுல்லாஹ் கண்ணுக்கு எது தெரியுது? இவர் யாருங்கிறது தெரியல, குறைஷிங்கிறது தெரியல, பொம்பளையாச்சுன்னு தெரியல, சட்ட ரூல் மட்டும் தான் தெரிகிறது. அல்லாஹ்வுடைய சட்டத்துல என்கிட்ட ரெக்கமெண்ட் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு மக்களை எல்லாம்ட்டாங்க. இது என்ன கெட்ட நோயா இருக்கிறது, ஆள் பார்த்து சட்டத்தை வளைக்க சொல்றாங்க, இது எல்லாருக்கும் ஒரு அறிவுரை சொல்ல வேண்டி இருக்குன்னு சொல்லி மக்களை கூட்ட சொல்லி, இன்னமா ஹலக்கல்லதீன கபலக்கும், உங்களுக்கு முந்தி உள்ளவர்கள் எதனால் நாசமானார்கள் தெரியுமா? அன்னஹும் கானு இதா சரக்கபிஹிமு ஷரீப், முக்கியமான பிரமுகர்கள் திருடி விட்டார்களே ஆனால் தரக்கூஹு, அவனை விட்டு விடுவார்கள். வைதா சரக்கபிஹிமு லைஃப், பலவீனர்கள் அப்பாவிகள் திருடி விட்டார்களே ஆனால் அகாமு அலைஹில் ஹத்த, அவனுக்கு மட்டும் தண்டனை நிலைநாட்டுவார்கள். இதனாலதான் அவங்க நாசமா போனாங்க. அந்த வழிக்கு என்ன கூப்பிடுறியா? ஐமுல்லா, அல்லாஹ் மேல ஆணையிட்டு சொல்கிறேன், லவ் அன்ன பாத்திமத்த பின்தி முஹம்மத், இந்த முகம்மதுடைய மகள் பாத்திமா திருடி இருந்தாலும், அந்த பாத்திமா திருடி இருக்கிறாங்க, என் மகள் பாத்திமா திருடி இருந்தாலும் ல கதாத்து யதஹா, அவர் கையை நான் வெட்டுவேன். என் மகள் பாத்திமாவுக்கும் இங்க சட்டத்தில் என்ன இல்ல, சட்டம்னா சட்டம் தான், நூல் பிடிச்ச மாதிரி நிற்கும்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. இது மாத்திரம் உலகத்துல வந்துட்டா எல்லாம் தீந்துருங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு காரணம் என்ன? ஆளுக்கு ஏற்றவாறு சட்டங்கள் வளைகிறது, யாருக்கும் வளையக்கூடாது சட்டம், அப்படி நூல் பிடிச்ச மாதிரி நிக்கணும். இது வந்து புகாரியில 3733, 3475, 6788, இன்னும் 2648, 4304 வந்து அவங்க கை வெட்டப்பட்டது, சட்டப்படி வெட்டப்பட்டது. அதுக்கு பிறகும் அந்த அம்மா சிறந்த ஒரு முஸ்லீமாக வாழ்ந்தார்கள். தான் செஞ்ச தப்புக்கு இறைவன் கொடுத்த தண்டனை அதெல்லாம் அந்த செய்தியெல்லாம் அதுல வருகிறது. அப்ப இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, உலகத்துல சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுவதில் அது தலையிடுகிறது. எப்படி தலையிடுகிறது? பாதிக்கப்பட்டவர்களுடைய நிலையில் இருந்து தலையிடுகிறது. எதற்காக ஒரு சட்டம் வேணுமோ அந்த காரணத்தை கண்டறிந்து அதுக்கு ஏற்றவாறு தலையிடுகிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். இதுகளெல்லாம் வந்து இஸ்லாம் வந்து இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் தனித்து விளங்குகிறது என்பதை பார்த்தோம். இனி முக்கியமான விஷயங்கள் என்னன்னு கேட்டா அடிப்படை கொள்கைகள், இதெல்லாம் செயல்கள். இப்ப சொன்னதெல்லாம் என்னது? அமல்கள், செயல்கள்ல பார்த்தோம். கொள்கை விஷயங்கள்ல, அதாவது மனதில் நம்ப வேண்டிய விஷயங்கள், மூளையில இருத்த வேண்டிய விஷயங்கள் இருக்கு பாருங்க, அதுல இஸ்லாம் காட்டக்கூடிய அந்த தனித்தன்மை இருக்கு பாருங்க, அதுதான் எல்லாத்துலயும் உச்சகட்டமானது. அந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக அடுத்த நாள்ல பார்க்கலாம்.